அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோச்சார பலனை காண்றது எப்படி. அதாவது ஒரு ஜாதகத்தில் நடந்த விஷயம், நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம், நடக்க போகிற விஷயம், இந்த மூணு விஷயமே ஒரு ஜாதகத்தில் இருக்கும். அப்படி நடந்த விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவர் என்னென்ன திசாபுத்தியை கடந்து வந்திருக்காரு, அந்த திசாபுத்தியில் அவர் இன்பத்தை அனுபவிச்சிருப்பாரா, துன்பத்தை அனுபவிச்சிருப்பாரா, எப்பப்பெல்லாம் எது எது நடந்திருக்கும் அப்படின்றத புட்டு புட்டு வைக்கிறதுக்கு நம்ம கடந்து வந்த திசாபுத்தியை பார்த்து சொல்லணும். இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி சொல்கிறது அப்படின்னா, அதுதான் கோச்சார பலன், கோள் சாரம் பெற்ற பலன். பாருங்கள், இந்த கோச்சார பலனில் இந்த வீடியோவில் நம்ம சனியை மட்டும் வச்சு எப்படி கோச்சார பலனை பார்க்குறது அப்படின்னு ஒரு குட்டி வீடியோவை பார்க்க போகிறோம். இது ஒருவருடைய ஜாதக கட்டம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 11/9/2001 கோயம்புத்தூரில் பிறந்த ஒரு பையனுடைய ஜாதகம் இது. இந்த ஜாதகத்தை நீங்கள் வச்சுக்கிறேன்னா, அதே மாதிரி பக்கத்தில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது இன்றைய தேதி 11/12/2025 கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம மூளையில் வச்சுருக்கணும். காலையில் எந்திரிச்சோடனே கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இன்றைக்கி கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கிறணும். 45 நாளைக்கு ஒரு தடவை செவ்வாய் டிரான்சிட் ஆகும், இடப்பெயர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே மாதத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பாங்க. சந்திரன் உங்களுக்கு தெரியும், 2.25 நாளைக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த 4 கிரகமும் அடிக்கடி மாறக்கூடிய கிரகங்கள். அதனால் நீங்கள் மூளையில் வச்சுருக்கணும், இன்றைக்கி இந்த தேதியில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வச்சுருக்கணும். சந்திரனை கவனமாக பார்க்கணும். ஏன்னா சந்திரன் வந்து காலையில் ஒரு இடத்துல இருப்பார், மதியானம் டைம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த இடத்துக்கு போயிடுவார். அதெல்லாம் நீங்கள் கோச்சார பலன் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக சிந்திச்சு செயல்படணும். வாங்க, இன்றைக்கி சனியினுடைய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கோச்சார பலன் காண்றதுக்கு சந்திரனிலிருந்து பார்க்கணும் அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது தவறு. சில கிரகங்களை சந்திரனிலிருந்து பார்க்கணும், சில கிரகங்களை லக்கணத்திலிருந்து பார்க்கணும். இதுதான் நம்ம மூல நூல்களில் சொல்லப்பட்ட உண்மையான செய்தி. நீங்கள் தப்பாக எல்லாத்துக்குமே சந்திரன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நிச்சயம் வந்து ஒரு தப்பான பதிலை தான் கொடுக்கும். இப்போ பாருங்கள், மூல நூலில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சனியை மட்டும் எடுத்துக்கிடுவோம். அந்த சனியை மட்டும் எப்படி கோச்சார பலன் பார்க்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு லக்கணத்திலிருந்து சனி எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது செய்யணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 3, 6, 9, 11இல் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு நன்மை உண்டாகும். ஓகேவா? 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கு கண்டத்தை கொடுக்கும், அது சனி தோஷம். இருந்தாலும் ஜாதகருக்கு நல்லது செய்யும். ஓகேவா? இப்போ லக்கணம் என்பது இவருக்கு கும்ப லக்கணம். அப்போ லக்கணத்திலிருந்து கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி இன்னைக்கு கோள்கள் எங்கே இருக்குது? மீனத்தில் சனி இருக்குது. அப்போ இவருடைய ராசி கட்டத்தில் சனியை இங்கே வைக்கணும். அப்போ சனி வந்து எத்தனாம் இடத்துல இருக்குது? லக்கணத்திலேருந்து இரண்டாம் இடத்தில் இருக்குது. அப்படி இரண்டாம் இடத்துல வந்து வரும்போது சனி இங்கே என்ன நிலைமையில் இருக்குது? நட்பு. அதை கவனிக்கணும். நட்பில் இருக்கா, பகையில் இருக்கா, நீச்சத்தில் இருக்கா, 6, 8, 12இல் மறைஞ்சிருக்கா, இதை வச்சுத்தே நம்ம பலன் எடுக்கணும். அப்போ நட்பு 4ஆம் இடத்தில் இருப்பது ஒரு குற்றம். சனி இருக்கக்கூடாத இடத்துல உட்காந்துருக்கு. இருந்தாலும் அந்த சனி இந்த ஜாதகருக்கு நட்பு. அப்போ அதிக பாதிப்பை கொடுக்காது. அப்போ கோச்சார ரீதியில் சனி பாருங்க, இன்னைக்கு எங்கே இருக்குது? இந்த தேதியில் சனி மீனத்தில் இருக்குது. அப்போ இவருக்கு லக்கணத்திலிருந்து ரெண்டாம் இடத்தில் சனி இருப்பதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அப்போ ரெண்டாம் இடத்துல சனி லக்கணத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அளவிட முடியாத பகை உண்டாதலும் சூனியம் உண்டாகும் என்றும் கூறுக. அளவிடப்பட முடியாத பகை, எதிரிகள் வந்து உருவாகிற டயம். அப்போ இவருக்கு இப்போ கோச்சார ரீதியில் சனி அன்ஃபேவரட்டு, நல்லா இல்லை. அப்போ சனி இவருக்கு எந்த இது லக்கணாதிபதி, விரையாதிபதி. அப்போ விரயத்தை கொடுப்பாரு. சனி இவருக்கு நல்லது இல்லை. ஓகேவா? அளவிட முடியாத பகையை கொடுப்பாருன்றார். நட்பு வீட்டில் இருக்கும்போதே இந்த மாதிரி. இதே நேரத்தில் நீச்சமாகவோ 6, 8, 12 மறைஞ்சாலோ மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல சனி வரும்போது என்னென்ன மாதிரி சிக்கலை கொடுக்குது? அளவிட முடியாத பகை உண்டாதலும் சூனியம் உண்டாகும் என்று கூற வேண்டும். அப்போ சனியை வச்சு நம்ம இப்போ கோச்சார பலன் பார்க்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருச்சான்றதை சொல்லுங்கள், புரியாட்டியும் சொல்லுங்கள். நம்ம தெளிவாக கூட இன்னொரு வீடியோ போடுவோம். மேக்ஸிமம் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், நீங்கள் புரிஞ்சுக்கிறவங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையான்றதை போடுங்க. நன்றி.